பக்தியோடு நாம் செபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உமது அன்பிலும் அரவணைப்பிலும் வாழுகிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்கிறோம். ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட புனித சூசையப்பருடைய பரிந்து பேசுதலினால் இந்த நாளின் ஆசீர்வாதத்தை உணரச் செய்கிறேன். அந்த புனிதருடைய உண்மையும் நேர்மையும் மிக்க வாழ்வினால் ஆண்டவரே நாங்களும் பேருண்மை ஆகிய உம்மை கண்டுகொள்ளச் செய்கின்றேன். இந்த நாளை ஆசீர்வதியும். உமது இரக்கம் எங்கள் மீது பொழியப்படுவதாக, உமது வல்லமை எங்களை வழிநடத்துவதாக, உமது கிருபை எங்கள் மீது நிரம்ப பொழியப்பற்று ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வாதமாய் இந்த நாளில் வாழ எங்களுக்கு அருள் புரிவீராக. ஒருபோதும் எங்களை கை நெகிழாதேயும், எங்களை விட்டு விலகாதேயும், உமது வல்லமையான பிரசன்னத்திலிருந்து நாங்கள் ஒருபோதும் விலகிச் செல்லாமல் எங்களை பாதுகாப்பாய் வழி நடத்தி அருளும் ஆண்டவரே. இந்த நாளின் ஒவ்வொரு முயற்சிகளை ஆசிர்வதித்து எங்களுக்கு நன்மை தரக்கூடியதாய், நாங்கள் பிறருக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாய், பிறர் மீது இரக்கம் காட்டக்கூடியவர்களாய் வாழ உம் அருள் உதவியை வேண்டி மன்றாடி செபிக்கிறோம். உம் வார்த்தையே எங்களுக்கு வழிகாட்டி, உம் வார்த்தையே எங்களுக்கு பாதுகாப்பு, உம்முடைய வார்த்தையே எங்களுக்கு நம்பிக்கை என்பதை உணர்ந்து உமது வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். ஆமீன்.